palladam அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி வாக்குச்சாவடி மற்றும் அறிவொளி நகர் வாக்குச்சாவடிகளில் பகுதியில் மேற்கு மண்டல ஐஜி பவானி ஈஸ்வரி ஆய்வு. தமிழகம் முழுவதும் இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட palladam சட்டமன்ற தொகுதியில் நானூற்று பதினேழு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மேலும் வாக்குச்சாவடிகளில் தேர்தல் அமைதியான முறையில் நடைபெறுகிறதா என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் மேற்கு மண்டல ஐஜி பவானி ஈஸ்வரி palladam அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் ஆய்வு மேற்கொண்டார். அதன் பின்னர் பதட்டமான வாக்குச்சாவடிகள் குறித்து palladam காவல்துறையினரிடம் கேட்டறிந்த பிறகு அறிவொளி நகர் பகுதியில் உள்ள பதட்டமான வாக்குச்சாவடிகளும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வாக்குச்சாவடி முகவர்கள், காவலர்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதா என்பதையும் கேட்டு அறிந்தார். பதட்டமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகள் படி கூடுதல் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள் எனவும், கோவை சரகத்துக்குட்பட்ட எட்டு மாவட்டங்களிலும் எந்தவித பிரச்சினைகளும் இன்றி தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
கொண்டா வச்சுட்டாங்க மேம்.
ஆ, இல்லையா?
மொத்தம் வந்துருச்சு.
இன்னும் சாப்பிடலையா?
இல்லை இல்லை பரவாயில்ல.
போலீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. பாவம், ஏன் ஏன் லேட் பண்றாங்க?
இல்லை இல்லை லஞ்ச் வந்துருச்சு மேம்.
வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு. நாங்கள் தான் இல்லை வந்துருச்சு, நாங்கள் தான் வெயிட் பண்ணோம்.
ஓ, வந்துருச்சா? சரி சரி.
தேங்க்யூப்பா.
ஏன் மணி என்ன ரெண்டரை ஆக போகுது?
இல்லை இல்லை வந்துட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு சர்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
அவ பார்ட் பார்ட்டா பண்ணுங்க. ரெண்டு பேர் சாப்பிடுங்க, ரெண்டு
ஆ சரி, thank you.
Madam Thanthi.
Section நாலு பேர் போலீஸ்.
police நாலு போலீஸ்
ஓகே. ஆனா ரெண்டு போலீஸ், நாலு சி இதுவா நான் பிசி போலீஸா?
குஜராத் போலீஸ்.
இங்க நீங்க தான் இது பண்றீங்களா?
ஆமாங்க,
ஓகே. சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
ஆமாம் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க? நீங்க இந்த ஸ்டேஷன்
நான் அப்படி வந்து
ஒரு மணி வரலாம், ரெண்டு மணி வரலாம். ஃபார்ட்டி டூ
ஆமாங்க.
பிஎல்ஓஸா? பிஎல்ஓஸா?
ஜோனல்
எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஓகே. சரி, எல்லாம் கரெக்டா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் மொபைல்லாம் உள்ள எடுத்துட்டு போறது?
வெளியே கொடுத்துட்டு.